ஓம் சாய்ராம். நம்முடைய சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சாய் சத் சரிதம்ல பதினெட்டாவது அத்தியாயம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஒரு பெரிய தொழிலதிபர், ஏகப்பட்ட தொழில் நிறுவனங்கள், தினமும் ஆயிரக்கணக்கில் பணத்தை கையாள்பவர், ஏகப்பட்ட வருமானம். அவருடைய தொழில் நிறுவனம் நல்ல முறையில தான் வளர்ச்சி அடைஞ்சு போயிட்டே இருக்கு. என்னன்னு தெரியல, திடீர்னு சில காலம் அவருக்கு சரிவு நிலை அந்த பிசினஸ்ல வருது. அவர் அப்பவே சுதாரிச்சு தான் எங்கே தவறு செய்யறோம் அப்படிங்கிறத கவனிச்சிருக்கணும். ஆனா அந்த தொழிலதிபருக்கு அவர் மேல இருந்த அதீத நம்பிக்கையினால யார் சொல்றதையும் அவர் எடுத்துக்கல. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா என்னன்னு தெரியல, கொஞ்ச நாளா பிசினஸ் வந்து லாஸ்ல இருக்கு, கொஞ்சம் பாருங்க ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க ஒழுங்கா வேலை செய்யுங்க, அதெல்லாம் சரியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அட்டென்ஷனுமே அவர் தன்னுடைய பிசினஸ்ல எடுத்துக்கல. அதாவது யார் சொன்னாலுமே அவர் தன்னுடைய காதுல வாங்கிக்கல. அப்போ கொஞ்ச நாள் பார்ப்போம் கொஞ்ச நாள் பார்ப்போம் அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே போறாரு. அதாவது ஒரு தொழில் அப்படின்னு இருந்தா லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். லாபத்தை எப்படி நாம நல்லா ஏத்துக்கிறோமோ அதே போல நஷ்டத்தையும் ஏத்துக்கணும் இல்லையா அப்படின்ற ஒரு பெரிய மனப்பக்குவம் அவருக்கு. ஆனாலும் அந்த மனப்பக்குவம் எல்லா நேரங்களிலும் சரியா வராது இல்லையா? பிசினஸ் அப்படின்னு வரும்பொழுது அவரை நம்பி ஏகப்பட்ட தொழிலாளர்கள் இருக்காங்க, குடும்பங்கள் இருக்கு. அப்போ அவர் அந்த தொழில் நிறுவனத்தை ஒவ்வொருவரையும் நம்பித்தான் அவர் தொழில் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் அந்த தொழில் நிறுவனத்துல வேலை செய்யறவங்களோட எந்த கருத்துக்களையும் எடுத்துக்கணும் அப்படின்ற மனப்பக்குவம் அவருக்கு கிடையாது. தான் எது செஞ்சாலும் அது சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் இருந்தாரு. அதுவும் முக்கியமா அவருடைய தொழில் நிறுவனங்கள்ல தினசரி கணக்குகள் பார்க்கணும் அப்படின்றது அவசியமான ஒரு நிலை. ஆனால் அந்த கணக்குகளை கூட அவர் சரியா பாக்குறதே கிடையாது. இந்த மாதிரியான ஒரு நிலைமையில கொஞ்ச நாள் விட்டு பிடிப்போம், ஏதோ தெரியல பிசினஸ் டல் ஆகுது இப்படியே அவர் நினைச்சாரே தவிர ஒரு முறையாவது தான் எங்கே தப்பு பண்றோம், ஏன் பிசினஸ் வந்து டல் ஆகுது அப்படின்றத அவர் யோசிக்கவும் இல்லை, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இதனுடைய விளைவு ஒரு காலகட்டத்துல எல்லாத்தையுமே இழந்துடுறாரு. தொழில் நிறுவனங்கள், தொழிலாளர்கள், வீடு, சொத்துக்கள் எல்லாத்தையுமே இழக்கிறாரு. அதற்கு முன்னாடி கூட அவருடைய நண்பர் ஒருத்தர் சொல்றாரு, என்னப்பா இவ்வளவு நஷ்டத்துல போய்கிட்டே இருக்கு, நீ இவ்வளோ அமைதியா இருக்கே, என்னாச்சு ஏதாச்சுன்னு கொஞ்சம் பாரு, எங்க தப்பு பண்றேன்னு கொஞ்சம் கவனி அப்படின்னு சொல்றாரு. ஆனா எதையுமே அவர் எடுத்துக்கல.
அந்த அளவுக்கு அவருக்கு மத்தவங்க சொல்றதை எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் அவருக்கு கிடையாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, மொத்தத்தையும் இழந்துட்டாரு, எதுவுமே இல்ல அவர்கிட்ட. அந்த நேரத்துல ஒரு நண்பர் சொல்றார், இப்போ கூட ஒன்னும் ஆயிடல, உனக்கு திறமை இருக்கு, நல்ல நண்பர்கள் வட்டம் இருக்கு, அதனால இழந்ததை மீண்டும் நீ பெறலாம். நீ ஒரு நாள் பாபா கிட்ட போயிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு உன்னுடைய தவறு என்ன அப்படின்றத அவர்கிட்ட தெரிஞ்சிட்ட பிறகு இந்த பிசினஸ மறுபடியும் நீ வந்து ஆரம்பிக்கும் பொழுது கண்டிப்பாக, ஏன்னா உனக்கு வந்து இந்த பிசினஸ் பத்தின நெளிவு சுழிவு எல்லாம் தெரியும், அதனால ஏதோ ஒரு சின்ன தவறு நீ செஞ்சிட்ட, அந்த தவறை நீ சரி பண்ணிட்டேனா கண்டிப்பாக மறுபடியும் உன்னுடைய தொழில் சிறப்படையும், அதனால நீ ஒரு வாட்டி பாபாவை போய் பார்த்துடு அப்படின்னு நண்பர்கள் எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அவர் வந்து எதையுமே ஏத்துக்கல. ஏன்னா இன்னமும் கூட அவருக்கு ஒரு அதீத நம்பிக்கை, எப்படியாவது இந்த தொழில்ல முன்னுக்கு வந்துடலாம், இழந்ததையெல்லாம் நாம மீட்டெடுத்துடலாம் அப்படின்னு ஒரு தைரியம். ஆனாலும் சரி, அந்த நண்பர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டோம்பா, எதுக்கும் கொஞ்சம் பாத்துக்கோ, ஏன்னா நீ ஓஹோன்னு வளர்ந்தவன், ஓஹோன்னு வாழ்ந்தவன், உன்னை இந்த மாதிரி பாக்குறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு, அதனால எதுக்கும் நீ பாபாவை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடு அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து அதெல்லாம் காதுலயே போட்டுக்கல. எப்பவும் போல தான் உண்டு தன்னுடைய வேலையே பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவரு வேலையில இறங்கினாரு. எங்கே நாம தப்பு பண்ணோம் அப்படின்னு அந்த கணக்கு வழக்குகளை எல்லாம் பாக்குறாரு. ஆனாலும் அவருக்கு அந்த தவறு எங்க அப்படின்னு புலப்படல. ஏன்னா கடைசியா ஒரு வாய்ப்பு இருந்தது, தன்னுடைய தவறுகளை திருத்தி மறுபடியும் அந்த கணக்குகளை சரி பண்ணிட்டா நம்முடைய இழந்த அத்தனை சொத்துக்களும் மீட்டிடலாம், அத்தனை நிறுவனங்களும் மீட்கலாம், தொழிலாளர்கள் சுகமடைவாங்க, அதனால எப்படியாவது நாம பார்த்துடலாம் அப்படின்னு முயற்சியெல்லாம் பண்றாரு. ஆனா அவரு தவறு எங்கே பண்ணி இருக்காரு அப்படிங்கிறத அனலைஸ் பண்ண தெரியல, புரிஞ்சுக்க முடியல. அப்போ ஒரு கட்டத்துல மனிதர் ரொம்ப நொந்து போயிடுறாரு. ச்சே, நாம எங்கே தப்பு பண்ணோம், எங்கே மிஸ் பண்ணோம், ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்படுறாரு. எப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கும் தன்னுடைய கஷ்டம்னு வரும்போது கண்டிப்பா எந்த ஒரு இறை பக்தியும் இல்லாத மனிதன் கூட அந்த காலகட்டத்துல கடவுளே நான் எங்கே தப்பு பண்ணேன்னு தெரியல, என்னை காப்பாத்து அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அவன்தான் மனுஷன், வரணும். அப்படித்தான் அந்த தொழிலதிபருக்கு அப்போ தோணிச்சு. என்ன தோணிச்சு? அதாவது நண்பர்கள் சொன்னாங்களே, பாபாவை போய் பார்த்து நான் எங்கே தவறு செய்றேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கிக்கோ அப்படின்னு சொன்னாங்களே, ஒருவேளை நாம அப்போ போயிருந்தோம்னா, பாபாவை சந்திச்சிருந்தோம்னா இந்த அளவுக்கு நஷ்டம் வந்திருக்காதோ, ஓரளவுக்கு நாம சுதாச்சிருப்போமோ.
அப்படின்னு அப்ப யோசிக்கிறார். ரொம்ப வேதனைப்படுறார். அன்று இரவு அப்படியே அவர் படுத்துடுறாரு. அவருடைய வழக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு சரித்திரம் அப்படின்ற ஒரு நூலை தினமும் படிக்கக்கூடிய வழக்கம் அவருக்கு. குரு சரித்திரம் அப்படின்ற ஒரு நூலை அவர் படிக்கிறாரு. படிச்சுட்டு அப்படியே தூங்கிடுறாரு. அந்த இரவு அவருக்கு பாபா கனவுல வர்றாரு. கனவுல வந்து எதுவும் பேசல. ஆனா இந்த நூல் அவர் படிச்சாரு பாத்தீங்களா, குரு சரித்திரம், அந்த நூலை வந்து பாபா தன்னுடைய கையில வச்சுக்கிட்டே இருக்காரு. அது வந்து இந்த தொழிலதிபரின் கண்களுக்கு நல்லா தெரியுது. அதாவது அவருக்கு கனவுல நல்லா தெரியுது. அப்போ கனவு கலைஞ்சு அவர் எழுந்துக்கிறாரு. பதறி போய் பாக்குறாரு. என்னவோ தெரியலையே, பாபா நம்ம கனவுல வந்தாரே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு விழிப்பு வந்துடுது. பார்த்தா எல்லாமே கனவு. ஆனாலும் இது கனவு அப்படின்னு உதாசீனப்படுத்தாம அவர் செய்த ஒரே நல்ல காரியம் அந்த கனவை தன்னுடைய நண்பர்கள் கிட்ட பகிர்ந்து இதற்கு என்ன பண்றது அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாரு. உடனே அவங்க சொன்னாங்க, இன்னும் கூட நீ தாமதிக்காதே, வா நாம பாபாவை போய் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. அந்த நண்பர்களும் தொழிலதிபரும் சேர்ந்து பாபாவை சந்திக்கிறதுக்கு போறாங்க. போகும்போது வழக்கம் போல அங்க பாபா பக்தர்கள் கிட்ட ஏதோ பேசிக்கிட்டே இருக்காரு. இவங்க போனதும் பாபா கிட்ட உத்தரவு வாங்கிட்டு உள்ள போறாங்க. பாபாவும் எப்பவும் போல அதே புன்னகையோட வாங்க அப்படின்னு சொல்றாரு. இவங்க போறாங்க. போனதுக்கு அப்புறமா அந்த தொழிலதிபருடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், தொழில்ல என்னென்ன தவறுகள் நடந்தது இதெல்லாம் சொல்றாங்க. அதாவது தொழில் நலிந்து விட்டது, இதற்கு என்ன காரணம் தெரியல பாபா, நான் எங்க தப்பு பண்ணேன்னு தெரியல அப்படின்னு அந்த தொழிலதிபர் வேதனையோட பாபா கிட்ட சொல்றாரு. பாபா எல்லாம் தெரிஞ்ச சித்த புருஷர் இல்லையா? இந்த தொழிலதிபர் வந்து தன்னை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியதே பாபா தானே. அதனால அவர் வேற எதையுமே கேட்டுக்கல. என்ன நடந்தது அப்படின்னு எல்லாமே அவருக்கு தெரிஞ்சதால பாபா ஒரே ஒரு விஷயத்தை அந்த தொழிலதிபர் கிட்ட கேட்டாரு. நீ குரு சரித்திரம் தினமும் படிக்கிற இல்லையா? அந்த குரு சரித்திரத்திலிருந்து நான் ஒரு சில கேள்விகளை உன்னை கேட்கிறேன், அதற்கு உன்னால விடை தர முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அந்த தொழிலதிபரும், நான் நாற்பது ஆண்டுகளாக படிச்சுக்கிட்டு இருக்கேன் பாபா, நீங்க என்ன வேணும்னாலும் கேளுங்க, நான் சொல்றேன் அப்படின்னு ரொம்ப தைரியமா சொல்றாரு. பாபா அந்த குரு சரித்திரம் நூலில் இருந்து ஒரு சில கேள்விகளை கேட்கிறாரு. கேட்ட எந்த கேள்விக்குமே அந்த தொழிலதிபர் கிட்ட விடைகள் கிடைக்கல. தினம்தோறும் படிக்கிற புத்தகம், தினமும் அந்த புத்தகத்தை படிக்காம தூங்குறதே கிடையாது. ஆனா பாபா கேட்ட எந்த கேள்விக்குமே அந்த தொழிலதிபர் கிட்ட இருந்து பதில் இல்ல. அப்போ பாபா கேட்டாரு, ஏன்பா நீ தினமும் படிக்கிற நூல் தானே இது, ஆனாலும் உனக்கு நான் கேட்ட கேள்விக்கான பதில் தெரியலையே, ஏன் தெரியல அப்படின்னு கேக்குறாரு. அப்போ இவர் சொல்றாரு, பாபா நான் டெய்லி படிப்பேன், நீங்க கேட்ட கேள்வி எல்லாம் எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கு, படிச்ச மாதிரியே இருக்கு, ஆனா எனக்கு ஞாபகம் இல்லை.
எங்கேயோ அந்த வார்த்தைகள் நல்லா கேட்டேன் பாபா, படிச்சேன், ஆனா டக்குன்னு ஞாபகம் வரல அப்படின்னு சொல்றாரு. சமாளிக்கிறாரு. சமாளிக்கிறதுன்னு சொல்ல முடியாது, உண்மையிலேயே அவருக்கு தெரியல. அப்போ அந்த தருணத்துல பாபா என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ எப்போ இந்த புத்தகத்தை முழுமையா படிக்கிறியோ, முழுமையாக படிச்சுட்டு அதற்கான விளக்கம் எப்போ உன் மனசுல அழுத்தமா பதியுதோ அப்போ நீ சொல்லு அப்படிங்கிறாரு. ஏன்னா அந்த தொழிலதிபருக்கு வேற போக்கிடம் கிடையாது, குடும்பம் கிடையாது, தொழிலும் நஷ்டத்துல போயிடுச்சு. தொழிலதிபர்கிட்ட வேலை செஞ்ச தொழிலாளர் குடும்பங்கள் எல்லாருமே அவங்க அவங்க வீடுகளுக்கு போயிட்டாங்க. எல்லாருமே தினசரி கூலி வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. கூலி வேலை செய்யற நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க. இதற்கு யார் காரணம்? இந்த தொழிலதிபர் காரணம். அத வந்து எப்படி உணர்த்துறது அப்படின்னு அந்த நேரத்துக்கு பாபாவுக்கு புரியல. ஏன்னா அதையெல்லாம் ஏத்துக்கிற நிலைமையில அந்த தொழிலதிபர் இல்ல. அதனால பாபா என்ன பண்ணிட்டாரு, இத நீ கொஞ்ச நாள் படி, இதுல இருக்கிறத இந்த நூலில் இருக்கிற விஷயங்கள் உனக்கு எப்போ மனசுல பதியுதோ அப்போ நீ எனக்கு சொல்லு அப்படிங்கிறாரு. அதற்கு பிறகு அந்த தொழிலதிபர் ஒரு சில நாட்கள் அங்கே இருந்து குரு சரித்திர நூலை தினமும் படிக்கிறதே ஒரு வேலையா வச்சிருந்தாரு. நேரத்துக்கு சாப்பிடுவார், ஒரு சில நேரம் தியானம் செய்வார். மற்ற நேரங்களிலெல்லாம் அவருடைய வேலை என்னன்னா அந்த குரு சரித்திர நூலை படிக்கிறது மட்டும்தான். தினமும், அதாவது நாற்பது ஆண்டுகள் படிச்ச ஒரு புத்தகத்தை பாபா ஒரு கேள்வி கேட்ட உடனே எந்த ஒரு விடயம் அவருக்கு தெரியல, எந்த ஒரு தெளிவும் அவருக்கு அதுல இல்ல. அப்ப பாபா ஒரு சில நாட்கள் டைம் தர்றாரு. நீ இந்த புத்தகத்தை இன்னைக்கே படிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலு நாள் டைம் தர்றாரு. அதாவது இந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கெல்லாம் வாத்தியார் சொல்லுவாரு பாத்தீங்களா, அந்த மாதிரி. அந்த டைம்ல அவர் படிக்கணும் அப்படின்னும் பொழுது அவர் ரொம்ப ஆர்வமா படிக்கிறாரு. அதற்கு பிறகு ஒரு சில நாட்கள் கழிச்சு பாபா கேக்குறாரு, என்னப்பா இப்போ இந்த புத்தகத்தை நீ நல்லா படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த நூல்ல இருக்கிற எல்லா வார்த்தைகளும் எல்லா எழுத்துக்களும் நாற்பது ஆண்டுகள் தினம் தினம் பார்த்த எழுத்துக்கள் தான், தினம் தினம் படிச்ச எழுத்துக்கள் தான். ஆனாலும் இப்போ நீ படிக்கிறதுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு பாபா கேட்டாரு. நாற்பது வருஷம் படிக்கிறதுக்கும் இப்போ இந்த நாலு நாள் படிக்கிறதுக்கும் உனக்கு என்ன வித்தியாசம் தெரியுது அப்படின்னு கேக்குறாரு பாபா. அந்த தொழிலதிபர் சொல்றாரு, இப்போ எனக்கு ஏதோ மனசுல அந்த புத்தகம் படிக்கும்போது எனக்கு ஏதோ ஒரு பாதிப்பை உண்டாக்குது பாபா அப்படின்னு சொல்றாரு. இப்பதான் அந்த புத்தகத்துல உள்ள வார்த்தைகளினுடைய அர்த்தங்கள் எனக்கு இப்போ புரியுது. இப்போ படிக்கும்போது எனக்கு ஒரு ஆத்ம திருப்தியா இருக்கு, நல்லா இருக்கு படிக்கிறதுக்கு, ரொம்ப நிம்மதியா ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ பாபா கேக்குறாரு, சரி நான் அந்த புத்தகத்துல இருந்து ஒரு சில வார்த்தைகள் ஒரு சில அர்த்தங்கள் கேட்டா உனக்கு தெரியுமா அப்படிங்கிறாரு. உடனே அந்த தொழிலதிபர் சொல்றாரு, தாராளமா பாபா, நான் படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
அதற்கு பிறகு குரு சரித்திரம் நூல்ல இருக்கிற கேள்விகளை பாபா கேட்க ஆரம்பிக்கிறார். அதாவது அந்த புத்தகம் முழுக்க பாபாவுக்கு எங்கெங்கெல்லாம் கேட்கணும் அப்படின்னு தோணுதோ கேள்விகள் அங்கெல்லாம் அவர் கேட்கிறார். அந்த தொழிலதிபரும் அதற்கான விடையை தருகிறார். அப்போ பாபா சொல்றாரு, ஓகே, அதாவது இப்போ நீ இந்த புத்தகத்தை படிச்சதுக்கான உண்மையான பலன்கள் கிடைச்சாச்சு. ஏன்னா நான் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்கும் நீ சரியான விடையை சொல்லிட்ட. இப்போ இந்த புத்தகம் முழுவதையுமே நீ படிச்சு அந்த புத்தகத்துல இருக்கிற கருத்துக்கள், உள் அர்த்தங்கள் உனக்கு மனசுல பதிஞ்சிருக்கும். இதுல இருந்து உனக்கு என்ன தெரியுது அப்படின்னு பாபா கேட்டாரு. அந்த தொழிலதிபர் சொல்றார், எதையுமே நிதானமாக படிக்கும்போது பாபா நல்ல மனசுல பதியுது. இத்தனை நாள் நான் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்து நைட்ல சாப்பிட்டு தூங்குற நேரத்துக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் வேணும்னு தான் படிப்பேன். படிக்கும்போது தூக்கம் வந்துடும், நானும் தூங்கிடுவேன். ஆனாலும் டெய்லி படிப்பேன். ஆனா இது வரைக்கும் அந்த புத்தகத்தின் கருத்துக்கள் என் மனசுல பதியல. ஆனா இந்த நான்கு நாட்கள்ல நான் அந்த புத்தகத்தை படிக்கும்போது எனக்கு எல்லாமே மனசுல பதியுது பாபா. அதுல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் எனக்கு மனசுல பதிஞ்சு அதோட அர்த்தங்கள் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்றாரு. இப்போ பாபா சொல்றாரு, சரி, இந்த புத்தகத்தை நீ எப்படி தெளிவா படிச்சியோ அதே போல இதே வேகத்தோட இதே தெளிவோட நேரா உன்னுடைய நஷ்டமடைஞ்ச அந்த தொழில் நிறுவனத்திற்கு போ. அந்த தொழில் நிறுவனத்துல இருக்கிற கணக்குகளை எடுத்து ஒரு தடவை பாரு அப்படிங்கிறாரு. பாபா அந்த வார்த்தையை சொன்ன உடனே இவருக்கு ஒண்ணுமே புரியல. பாபா, அதான் முடிஞ்சு போச்சே பாபா, மறுபடியும் எதுக்கு அது? நான் புதுசா ஏதாச்சும் ஒரு தொழில் தொடங்கி அதுல நான் நல்ல நிலைமைக்கு வந்துடுவேன், இது எனக்கு வேண்டாம் பாபா அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் பாபா விடல. இந்த புத்தகம் நீ நாற்பது ஆண்டு காலம் படிச்ச எதையும் உனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு முடியல, அதற்காக நான் வேணாம் நான் சொன்னேன். அதே புத்தகத்தை உனக்கு திருப்பி கொடுத்து நீ மறுபடியும் படின்னு சொல்லி இந்த நாலஞ்சு நாள்ல நீ படிச்சு அதுல இருந்த உள் கருத்துக்கள், ஆழ்ந்த கருத்துக்கள் இதெல்லாம் நீ தெளிவா புரிஞ்சுக்கலையா? அதே போலதான் புதுசா ஒரு நிறுவனத்தை தொடங்கி அது வந்து உனக்கு பழகும் காலம் கொஞ்சம் நாள் ஆகலாம், அது வேண்டாம். உன்னுடைய பழைய நிறுவனத்துல நீ செஞ்ச தவறுகளை மறுபடியும் போய் ஒரு முறை சரி பார்த்தாலே எங்கே நீ தவறு பண்ணி இருக்க அப்படிங்கிறது உனக்கு புரிய வரும். அதை நீ ஈஸியா சரி பண்ணிடலாம். அதனால மறுபடியும் போயிட்டு உன்னுடைய தொழில் நிறுவனத்துல அந்த கணக்கு ஏடுகளை பாரு, நீ வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு பாபா ரொம்ப எளிமையா ஒரு வழியை காமிச்சு கொடுத்தாரு. அதற்கு பிறகுதான் அந்த தொழிலதிபருக்கு தோணுது, நாம ஏன் இதுல கவனம் செலுத்தாம விட்டோம் அப்படின்னு மறுபடியும் அந்த தொழில் நிறுவனத்துக்கு போறாரு. போயிட்டு தன்னுடைய பழைய கணக்குகள் எல்லாத்தையும் சரி பார்க்கிறாரு. பார்க்கும் பொழுது இவருடைய அஜாக்கிரதையினால நிறைய கணக்குகளை இவர் தவறுதலா வந்து போட்டிருக்காரு. அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த தொழில் நிறுவனம் நஷ்டப்பட்டு இழுத்து மூடப்பட்ட ஒரு காரணம். அதற்கு பிறகு அந்த தொழில் நிறுவனத்துல அந்த கணக்குகளை சரிபார்த்து அவர் அதை சரி செஞ்சு மறுபடியும் தான் இழந்த அத்தனை தொழில் நிறுவனம், சொத்துக்கள், வீடுகள் எல்லாம் அவர் மீட்டெடுத்தார் என்பது உண்மை.
இது அத்தனைக்கும் ஒரு சிம்பிளான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்ல ஒரு அரை மணி நேரம் தன்னுடைய தொழில் நிறுவனத்துக்காக ஒரு இரவு நேரத்தில் கூட ஒரு பதினஞ்சு நிமிஷம் நேரம் ஒதுக்கி இந்த கணக்குகளை அவர் சரி பார்த்திருந்தால், அதுவும் தெளிவாக இருந்து சரி பார்த்திருந்தால் கண்டிப்பாக அந்த தொழில் நிறுவனம் ஒரு நல்ல நிலைமையில இருந்திருக்கும். அவருடைய அஜாக்கிரதை, அதை அவர் தவற விட்டுட்டாரு. பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் நாளைக்கு பாத்துக்கலாம் இப்படியே தவற விட்டதால அந்த தொழில் நிறுவனம் நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. அதற்கு பிறகு பாபா தந்த அந்த ஒரு தெளிவு, அந்த தொழிலதிபர் மறுபடியும் தன்னுடைய அந்த கணக்குகள் எல்லாம் சரி பண்ணி இழந்த சொத்துக்களை எல்லாம் மீட்டு அதற்கு பிறகு பல தொழிலாளர்களுக்கு மீண்டும் அதே தொழில் நிறுவனத்துல வேலை தந்து அந்த தொழில் நிறுவனத்துல வேலை செய்த அத்தனை குடும்பங்களும் நல்ல நிலைமைக்கு வந்ததாக சாய் சத் சரிதம் சொல்லுது. இதுதான், அதாவது நம்ம எதையுமே மேலோட்டமா பார்க்கக்கூடாது. அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு நேர்மையா உண்மையா அந்த ஆழ் மனசோட பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நாம செய்த தவறுகள் குற்றங்கள் எல்லாத்தையுமே நம்மளால சரி பண்ண முடியும். எதுவுமே நம்மளால முடியாது அப்படிங்கிறதே கிடையாது. இதை பாபா உணர்த்தினாரு. ஒருவேளை இவர் வந்து பாபாவை உதாசீனப்படுத்திட்டு நான் புதுசா வேற ஏதாவது செஞ்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருந்தார்னா கண்டிப்பா அவருடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது யாராலையும் யோசிக்க முடியாது. அவர் மறுபடியும் அந்த நிலைமைக்கு வருப்பாரா அப்படிங்கிறது கஷ்டம்தான். ஆனா சரியான தருணத்துல அவர் பாபாவை சந்திச்சாரு. இது அத்தனையுமே அவர் ஒரு சில நொடிகள் பாபாவை தன்னுடைய உள்ளத்துல ரொம்ப உண்மையா நினைச்சு, அதாவது ஐயோ நாம பாபாவை சந்திச்சிருந்தோம்னா ஒருவேளை இந்த நஷ்டம் வந்திருக்காதோ அப்படின்னு ஆழ் மனசுல பாபாவை மனப்பூர்வமா நினைச்சாரு. அந்த ஒரு எண்ணம் தான் இரவே பாபா அவருடைய கனவில் வந்தது. அதற்கு பிறகுதான் அவர் பாபாவை சந்திச்சாரு. இது எல்லாத்துக்குமே காரணம் அவர் தன்னுடைய தவறை உணர்ந்து ஒரு சில நிமிடங்கள் பாபாவை மனசார நினைச்சாரு. அதுதான் நாமளும் நமக்கு வர்ற எந்த ஒரு துன்பமாக இருக்கட்டும் மனசார பாபாவை நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு விதத்துல பாபா நமக்கு உதவுவார். அதுதான் பாபா. இதுதான் சாய் சத் சரிதம்ல பதினெட்டாவது அத்தியாயத்துல தரப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த சாய் சத் சரிதம் பதினெட்டாவது அத்தியாயம் உங்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஜெய் சாய்ராம்.